اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أن أن عبد عبد الله بن عمرو بن العاص رضي الله تعالى عنه قال: أخبر رسول الله صلى الله عليه وسلم أنه يقول: لأقومن الليل ولا أصوم أصومن النهار ما عشت. فقال رسول الله صلى الله عليه وسلم: أنت الذي تقول ذلك؟ فقلت له: قد قلته يا رسول الله. فقال رسول الله صلى الله عليه وسلم: فإنك لا تستطيع ذلك فصم وأفطر ونم وقم وصم من الشهر ثلاثة أيام إلى آخر أو قال نبينا صلى الله عليه وسلم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம், ஒரு மனிதன் தொடர்ந்து நோன்பு நோற்பதும் தொடர்ந்து இரவு முழுவதும் தொழுவதும் இதுபோன்று இபாதத்துகளில் ஈடுபடுகின்றேன் என்பதாக அவன் சத்தியம் என்றால் அல்லது நியத்து வைத்துக் கொண்டு செய்யறான்னா இது கூடுமா கூடாதா, இது சரியா தவறாங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாடம். ஒரு நாள் கூட நான் வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நான் நோன்பு நோம்புலே இருப்பேன் அப்படின்னு ஒரு மனிதன் சபதம் சொல்றான். டெய்லி நான் இரவு முழுவதும் இஷா தொழுகைக்கு நான் தக்பீர் கட்ட ஆரம்பிச்சேன்னா ஃபஜர் தொழுகை முடிகிற வரை நான் தொழுதுகிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு மனிதன் சபதம் எடுக்கான். இது போலலாம் செய்யறான்னு வைங்க ஒருத்தவங்க, இது கூடுமா கூடாதா, இது சரியா தவறாங்கிறத பற்றி தான் மார்க்கம் இதை பற்றி என்ன சொல்கின்றது என்பதை பற்றி தான் பார்க்கக்கூடிய பாடமாக இருக்கின்றது.
அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நான் உயிரோடு வாழும் வரை பகலெல்லாம் நோன்பு நோற்பேன், இரவெல்லாம் நின்று வணங்க வழிபடுவேன் என்று நான் சொல்லிக் கொண்டிருந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் நீ இவ்வாறு கூறினீரா என்று கேட்டார்கள். நான் அவ்வாறு கூறத்தான் செய்தேன் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று நான் பதில் கூறினேன். அதற்கு அவர்கள், இது உம்மால் முடியாது, சில நாட்கள் நோன்பு நோற்பீராக, சில நாட்கள் நோன்பை விட்டு விடுவீராக, இரவில் சிறிது நேரம் உறங்குவீராக, சிறிது நேரம் நின்று வணங்குவீராக, மாதத்தின் மூன்று நாட்கள் நோன்பு நோற்றுக் கொள்வீராக. என ஒவ்வொரு நற்செயல்களும் பிரதியாக அதை அதை போன்று பத்து மடங்கு நற்பலன்கள் உண்டு. இதன்படி மாதத்தில் மூன்று நாட்கள் நோன்பு நோற்பதினால் மாதம் முழுவதும் நோன்பு நோற்பதற்கு சமமாகும். இது வருடமெல்லாம் நோன்பு நோற்றதாக அமையும் என்று சொன்னார்கள். நான் என்னால் இதைவிட சிறப்பாக கூடுதலாக செய்ய முடியும் என்று கூறினேன். அப்படியானால் ஒரு நாள் நோன்பு நோற்று இரண்டு நாட்கள் நோன்பை விட்டு விடுவீராக என்று அவர்கள் கூறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் என்னால் இதைவிட சிறப்பாக கூடுதலாக செய்ய முடியும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று சொன்னேன். அப்படியானால் ஒரு நாள் நோன்பு நோற்று ஒரு நாள் நோன்பை விட்டு விடுவீராக. இதுதான் இறை தூதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் அவர்களின் நோன்பாகும். நோன்புகளில் இதுவே நடுநிலையானதாகும் என்று கூறினார்கள். என்னால் இதைவிட சிறப்பாக கூடுதலாக செய்ய முடியும் என்று நான் சொன்னேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விட சிறந்தது எதுவும் இல்லை. இது ஒரு நாள் நோன்பு நோக்கிறது, ஒரு நாள் நோன்பு வருது, இதை விட சிறந்த ஒரு அமல் எதுவும் இல்லை, இதுதான் மிக சிறந்தது என்றார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட மூன்று நாட்கள் நான் நோன்பு நோற்றுக் கொண்டிருப்பது என் மனைவி மக்களையும் என் சொத்து பத்துக்களையும் விட எனக்கு மிகவும் விருப்பமானதாகும் என்பதை முதுமை அடைந்து விட்ட இந்நிலையில் உணர்கிறேன் என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுறாங்க. ஆக நோன்பு நோற்பது தொடர்ந்து நோன்பு நோட்டுக்கிட்டே இருக்கிறேன், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நோன்பு நோக்கின்றேன் என்று சொல்லக்கூடியது கூடாது என்பதுதான் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சட்டம் சொல்லக்கூடியது. என்ன செய்யணும்? ஒரு நாள் நோன்பு நோக்க, அதிகபட்சம் எப்படி நோன்பு நோக்கலாம்? ஒரு நாள் நோன்பு நோக்க வேண்டும், மறுநாள் நோன்பை விட்டுவிட வேண்டும். இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோக்கலாம். அதிகபட்சம் நோன்புங்கிறது எப்படி நோத்துட்டாங்கன்னா இதுதான் இதுதான் ரொம்ப சிறந்தது. இது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கப்பட்டது அப்படின்னு அப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்றாங்க. மாசத்துல மூணு நாள் நீங்க நோன்பு நோட்டாலே போதும்ப்பா, மாசத்துல மூணு நாள் நோன்பு நோட்டாலே போதும். இந்த மூன்று நாட்கள் நோன்பு நோக்கக்கூடியது இருக்கின்றது, அல்லாஹு தஆலா ஒன்றுக்கு பத்தாக அதை பத்து மடங்காக அள்ளி தருகின்றான். அப்படின்னா நீங்க மூணு நாள் நோன்பு நோக்கக்கூடியது முப்பது நாட்கள் நோன்பு நோட்டுவதற்குரிய சமமாக ஆகிவிடும். அதனால நீங்க மூணு நாள் நோன்பு நோட்டாலே போதும். அதே போல இரவு நேரங்களில் நீங்கள் முழுமையாக தொழ வேண்டிய தேவையில்லை. கொஞ்ச நேரம் நீங்க தூங்கி எந்திரிச்சு நீங்க தொழுதா போதும், இரவு முழுவதும் தொழுவதற்குரிய நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. ஒன்னு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி சொல்லும் பொழுது சொல்கின்றார்கள், யார் இஷாவுடைய தொழுகையையும் ஃபஜருடைய தொழுகையையும் இமாம் ஜமாத்துடன் தொழுகின்றார்களோ, யார் தொழுகின்றார்களோ அவர்கள் அன்றைய இரவு முழுவதும் நின்று வணங்கியதற்குரிய நன்மைகள் இருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அதையெல்லாம் தவற விட்டோம். இப்ப என்ன செய்யணும்? இந்த அளவிற்கு இரவில் நீங்கள் கொஞ்ச நேரம் தூங்குங்க, நித்திரையை ஆளுங்கள், அடுத்து வந்து நீங்க தொழுவுங்க என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அப்ப அந்த சஹாபிய கடைசியில் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி சொன்னது முதல்ல சொன்னதிலே நான் ஏத்திருக்கலாம், மூன்று நாள் நோன்பு இருந்து அன்னைக்கு நான் என்ன சொல்லிட்டேன், இதை விட சிறப்பா செய்ய முடியும், இதை விட சிறப்பா செய்ய முடியும் நான் சொல்லிக்கிட்டே இருந்துட்டேன். அப்ப நீ ஒரு நாள் நோன்பு நோட்டுக்க, ரெண்டு நாள் நோன்பு விட்டுக்குங்கன்னு சொன்னாங்க. இதை விட சிறப்பா செய்யணும்னா ஒரு நாள் நோன்பு வச்சு ஒரு நாள் நோன்பு விட்டுக்கன்னாங்க. சரி அப்படின்னு இதை விட சிறப்பா செய்ய முடியும்னா இதை விட சிறப்பா ஒண்ணும் இல்லை, இதுதான் சிறப்பு, நீ இப்படி வச்சாலே போதும் அப்படின்னு சொல்லி என்ன அனுப்பிச்சிட்டாங்க ரசூலுல்லாஹி. இப்ப நான் வயசானதுக்கு பின்னாடி நான் இப்ப யோசிச்சு பார்க்கிறேன், நான் அது போல ரசூலுல்லாஹி சொன்னது மூணு நாள் நோன்பு நோட்டுன்னு சொன்னதே நான் ஏத்துட்டு போயிருக்கலாம் போல தெரியுது.
அதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு சொல்லும் பொழுது அது ஒரு சலுகைகளாக கிடைக்கும், அதை மட்டும் நாம் அப்படியே பின்பற்றிக் கொள்ள வேண்டும் என்பதுதான். அதை விட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு கேள்விகள் கேட்கும் பொழுது மேலும் ஏதாவது ஒன்று சொல்வார்கள். சொல்ல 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 நம்மளுக்கு பின்னால் தான் அதனுடைய விளைவுகள் என்னவென்பது தெரியும். அதனால அவர் சொல்றாரு, இப்பொழுது என்னுடைய முதுமை என்னுடைய மனைவி மக்களையும் என்னுடைய சொத்து பத்துக்களையும் எனக்கு அதனால் அதை விட மிக பிரியமான ஒன்று ரசூலுல்லாஹி இந்த மூன்று நாட்கள் நோன்பு நோக்க சொல்லியிருந்த அன்னைக்கு நான் நோன்பு நோக்கிருந்தால் எனக்கு அது நல்லதாக இருந்திருக்குமே, முப்பது நாள் நோன்பு நோக்கிறதுக்கு சமமாக ஆயிருக்குமே அப்படின்னு அவங்க அப்பொழுது வருத்தப்பட்டதையும் இந்த இடத்தில் பதிவு செய்கின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளைந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.